Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். கூடவே மசாலா பொடியும் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் பொடி நம்ம வீட்டிலையே வறுத்து அரைக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ருசியாகவும் வாசனையாகவும் இருக்கும். நம்ம அரைக்கிற இந்த சாம்பார் பொடி சாம்பாருக்கு மட்டும் இல்லாமல் புளிக்குழம்பு, வத்த குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். மசாலா பொடி பார்த்திங்கன்னா இதில் நம்ம பட்டை, சோம்பு, கசகசா எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கனால எல்லா நான்வெஜ் குழம்பு செய்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாம்பார் பொடி, மசாலா பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வீட்டிலையே சாம்பார் பொடி, மசாலா பொடி, அப்புறம் தனியாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே வீட்டிலையே செய்கிறது தான். அதுக்காக தான் எல்லாமே காய வச்சுருக்கேன். நல்ல வெயிலில் ஒரு மூணுலேருந்து நாலு நாள் வரைக்கும் காய வச்சுக்கோங்க. மிளகாய் எடுத்து பார்த்தோன்னா நல்ல மொறு மொறுன்னு காஞ்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு சாம்பார் பொடி ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். சாம்பார் பொடி, மசாலா பொடி ரெண்டுத்துக்குமே நான் மிளகாயை வறுக்கிறதில்ல, அப்படியே தான் சேர்த்துப்பேன். மற்ற சாமான்கள்லாம் வறுத்தா மட்டும் போதும். சாம்பார் பொடி செய்கிறதுக்கு நான் மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாமே வறுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வெறும் வாணலியில் எண்ணெய் சேர்க்காம தான் வறுக்கணும். அப்போ தான் நமக்கு சாம்பார் பொடி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நான் இந்த சாமான்கள் எல்லாமே ரெண்டு கிலோவுக்கு அளவாக தான் வறுத்துருக்கேன். இந்த சாமான்களோட பச்சரிசியும் வறுத்து சேர்த்துக்கலாம். பச்சரிசி இல்லைன்னா புழுங்கலரிசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுத்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிலோ மிளகாய்க்கு முக்கால் கிலோ தனியாக சேர்த்துப்பேன். அதாவது வரமல்லி முக்கால் கிலோ எடுத்துக்கோங்க. கூடவே கடலைப்பருப்பு, உளுந்து, மிளகு, சீரகம், அரிசி எல்லாமே ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். வெந்தயம் மட்டும் இருபத்தஞ்சி கிராம் சேர்த்தா போதும். இதெல்லாம் வறுத்ததுக்கப்புறம் மல்லியும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அடுத்து கறி மசால் பொடி அரைக்கிறதுக்காக ஒரு கிலோ மிளகாய்க்கு ஒன்றே கால் கிலோ தனியாக எடுத்துக்கோங்க. அப்போ சரியாக இருக்கும். அதே போல் மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, அரிசி நாலுமே வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மசாலா பொடிக்கு உளுந்து, வெந்தயம் ரெண்டுமே சேர்க்க வேண்டாம். கூடவே பட்டை இருபத்தஞ்சி கிராம், அன்னாசிப்பூ இருபத்தஞ்சி கிராம், கல்பாசி பத்து கிராம், சோம்பு ஐம்பது கிராம், கசகசா ஐம்பது கிராம். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக நம்ம எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். இந்த சாம்பார் பொடி, மசாலா பொடி ரெண்டுத்துக்குமே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்து நல்ல ஈரம் இல்லாமல் வறுத்துக்கலாம். ஈரம் இல்லாமல் வறுத்து நம்ம சேர்க்கும்போது தான் சாம்பார் பொடி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் ஆற வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டேன் பாருங்கள். மிஷின்லேருந்து வாங்கிட்டு வந்ததுமே இதை நல்லா ஆற வச்சுட்டு சலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த சாம்பார் பொடி நம்ம கடையில் வாங்குறது கூடவே ரொம்பவே ருசியாகவும் வாசனையாகவும் இருக்கும்.
இது சாம்பார் மட்டும் இல்லாமல் புளிக்குழம்பு, காரக்குழம்பு, அப்புறம் வத்த குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா பொடி பார்த்திங்கன்னா நான்வெஜ் குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் எல்லாத்துக்குமே சேர்த்து செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா பொடி எப்படி செய்யுங்கிற video நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த video வோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் பொடி மசாலா பொடிக்கும் ஒரு கிலோ அளவுக்கு நான் எவ்வளோ பொருட்கள் சேர்க்கணுங்கிறதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த சாம்பார் பொடி மசாலா பொடி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.